பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவத்தில் நிறைய கேள்வி என்னன்னா, எனக்கு ரொம்ப ஆண்டுகளாக சர்க்கரை நோய் இருக்குது, இனிப்பு நோய் இருக்குது, இதற்கு மலர் மருத்துவத்தில் தீர்வு உண்டா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். எப்போவுமே ஒரு நாட்பட்ட நோய்களுக்கு அப்படின்னும் பொழுது நாம் அதுக்கு பழக்கமாயிருவோம். தெரிஞ்சோ தெரியாமலோ தினமும் நம்ம ஒரு மருந்து எடுத்துட்ருக்கோம், இல்லை ஏதோ ஒரு செயல் நான் தொடர்ந்து தினமும் வருஷக்கணக்காக செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நம்முடைய மனம் அதற்கு அடிமையாயிருது. அந்த வேலையை நான் செய்யணும் அப்படின்னு நம்ம அடிமையாயிடுது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு 10 வருஷமாக இருக்குது, 8 வருஷமாக நான் சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்துட்டு இருக்கேன், இதற்கு தீர்வு உண்டா மலர் மருத்துவத்தில் அப்படின்னா உண்டு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மலர் மருத்துவம் அப்படின்றது எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாதது. ஏன்னா பூக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் மட்டும்தான். மலர் மருத்துவம் எப்போவுமே மனநிலை சார்ந்தது அப்படின்றதுனால நம்முடைய மனநிலை ஒரு சர்க்கரை நோய் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய மனநிலை மாறிடும். ஐயோ, நான் இத்தனை நாள் விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட்டேன், இப்போ என்னால் சாப்பிடவே முடியாது, எனக்கு சில கட்டுப்பாடுகள் உண்டு, உணவில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, அரிசி அதை சாப்பிடக்கூடாது, பழங்கள் சாப்பிடக்கூடாது, இனிப்பு வகைகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு அப்படின்னு நினச்சி நம்மளுடைய மனம் வேதனைப்படும். ஏதோ ஒரு விழாவிற்கு, ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகும் பொழுது எல்லாரும் எல்லா உணவுகளையும் சாப்பிடும் பொழுது நாம் பார்த்து பார்த்து சாப்பிடணும், அளவோடு நம்ம சாப்பிடணும். அப்போ இது நம்மை தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களில் மனநல பாதிப்பை உண்டாக்குகிறது. நான் மற்றவங்களோட சகஜமாக இருக்க முடியல, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நான் ஏதாவது சாப்பிட்டாகணும், ஒரு 2 பிஸ்கெட்டாவது சாப்பிடணும், ரொம்ப நேரம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு தோணும். இன்னும் சில பேர் நிறைய பயணம் செய்கிறவங்களா இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு diabetic பேஷண்ட் அப்படின்ற ஒரு பெயர் வந்தவுடன் பயணம் செய்ய முடியாது. அப்பப்போ நான் பாத்ரூம் போனாங்க, நான் எப்படி பஸ்ஸில் ஏறி இறங்க முடியும், நிறைய நேரம் நான் எப்படி இந்த இடத்துல உட்காந்துருக்க முடியும் அப்படின்ற ஒரு பதட்டம், பயம் அவங்கக்கிட்ட வரும். அப்புறம் இந்த சக்கரை நோய் அப்படின்னாலே இப்போ இது ஒரு பெருமையான ஒரு நோய் ஆயிருச்சு. உனக்கு வந்து இவ்வளோ வயசாயிருச்சு, இன்னும் உனக்கு சுகர் வரலையா அப்படின்னு கேட்கறது ஒரு பெருமையான விஷயமாக மாறினாலும் அதனால் வரக்கூடிய சிக்கல்கள் மன அளவில் நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இதுக்கு மலர் மருத்துவத்தில் என்ன தீர்வு அப்படின்னா, இது மனசு சம்பந்தப்பட்டது தான் இல்லையா? அப்போ எனக்கு ஏற்கனவே என்னுடைய முன்னோர்களுக்கு இருந்ததால், எங்கள் அம்மா அப்பாவுக்கோ எங்கள் தாத்தா பாட்டிக்கோ சுகர் இருந்துச்சு, எனக்கும் வந்துருச்சு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இல்லைன்னா என் தலையெழுத்து மேடம், எனக்கு பாருங்களேன் இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்துட்டு இருந்துச்சு, நான் என்ன பாவம் செஞ்சேனே தெரியல, இந்த சக்கரை நோயால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிலர் நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா சரியில்லாமல் இருந்ததுனால, குடும்பத்தை அவர் சரிவர பார்க்காம இருந்ததுனால எனக்கு சாப்பாடு கிடைக்கல, அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க இப்போ சர்க்கரை நோய் வர்றதுக்கு. அப்போ என்னுடைய உணவு எனக்கு இன்றைக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கிறதுக்கு காரணம், நாம் ஒரே காரணம் சொன்னாலும் மனநலம், நம்மளுடைய மனநிலை மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. ஒன்று நம்மளையே பழி போட்டுக்கிறோம், இல்லைன்னா நம்ம பழி இன்னொருத்தர் மேலே போடுறோம், இல்லை நடந்து போனதை நம்ம யோசிக்கிறோம், இதை நான் செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது இந்த மாதிரி நம்முடைய மனநிலை மாறிக்கொண்டே இருப்பதால் மலர் மருத்துவத்தில் உங்களுக்கான மலர் மருந்தை நீங்களே தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டாண்டர்டாக சில மலர் மருந்துகளை சொன்னாலும் உங்களுடைய மனநிலை எந்த மனநிலையில் இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்களே உங்களுக்கான மலர் மருந்துகளை தேர்வு செய்வதற்கு பரம்பரை பொக்கிஷம் மிக எளிமையான வகுப்பை எடுக்க உள்ளது. 2 நாள் ஆன்லைனில் இரவு நேரத்தில் 8 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் மிக குறுகிய நேரத்தில் எளிமையாக மலர் மருத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஆப்ஷன் தருதுங்க. டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி இரவு 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு பயனடையலாம். இல்லை எனக்கு மருந்து பேர் மட்டும் சொல்லுங்க அப்படின்னா ஜென்ரலாகவே பாருங்களேன், ரெஸ்கியூ ரெமெடி அப்படின்னு மலர் மருத்துவத்தில் ஒரு மருந்து உண்டு. நீங்கள் அந்த ரெஸ்கியூ ரெமெடியை எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ மனசு கொஞ்சம் அமைதியான மாதிரி தெரியும். ஆனால் சரியான மலர் மருந்தை எடுத்தால் உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதுக்காக பரம்பரை பொக்கிஷம் ஏற்பாடு செய்திருக்கிற அறிமுக வகுப்பில் கலந்து கொண்டு நாம் அனைவரும் மலர் தேவதைகளின் ஆசீர்வாதம் பெறுவோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.